வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம ரங்கநாயம்மா வந்து நிற்கிறாங்க. எனக்கு எதிராக வந்து எல்லாரும் நிற்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரங்கநாயம்மா. ஆமாம், நாங்கள் ஒருத்தரை நிற்க வைக்கல, உங்களுக்கு எதிராக 28 பேரை வந்து நிற்க வச்சுருக்கோம். உங்களால் எதுவும் செய்ய முடியாது, அதுவும் உங்கள் பேர்லேயே இருக்கிறவங்க. நீ யார் ரங்கநாயகி நிற்க போறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நிற்க போகிறேன். எத்தனை நாள் தான் வந்து நாங்கள் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறது, இந்த வாட்டி நாங்கள் உங்களை தோக்கடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு நேராக ஒரு பொருளை வந்து காட்டுறாங்க. உடனே எல்லாரும் வந்து அலறிக்கிட்டு போகிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. பாத்தியா என்னமோ 20 பேர் 30 பேர்னு சொன்னேன், எப்போதுமே இதானடி வழக்கம், நான் மட்டும்தானே நிற்பேன், நான் மட்டும்தானே ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி அம்மா கடுப்பாயிட்டாங்க. உனக்கு எதிராக யாரும் நிற்க மாட்டாங்கன்னு சொல்லாத, இந்த வாட்டி உனக்கு எதிராக யாரையா நிற்க வச்சு உன்னை தோக்கடிக்க போகிறேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா. ஏய், எனக்கு எதிராக யாருமே நிற்க வைக்க முடியாது, நீ நிற்க போறியா நீ நிற்க போறியான்னு ஒவ்வொரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லைம்மாங்கிற மாதிரி ஜெகா வாங்குறாங்க. நான் நிற்க வைக்க சொல்ல வேண்டிய ஆள் அவங்கெல்லாம் கிடையாது, நான் சொன்னால் அவங்க கேட்பாங்க, என் பேச்சுக்கு அவங்க மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. யாருடி அவ்வளோ பெரிய துணிச்சல்காரி, அதுவும் இந்த ஊரில் வேற யாரும் இல்லை, என் பொண்ணு சக்தி தான் உனக்கு எதிராக வந்து நிற்க போகிறா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி அம்மா. சக்தி எனக்கு எதிராக நிற்க போறியா அப்படின்னு சொல்லும்போது, சக்தி தேவையில்லாமல் வந்து உனக்கு எனக்கும் பிரச்சனை வந்துடும், அம்மாவுக்கு எதிராக யாருமே நிற்கக்கூடாதுங்கிற மாதிரி வெற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ இன்னமும் உங்கள் அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஓகே வெற்றி, அம்மாவுக்கு தான் அப்படி தான் சப்போர்ட் பண்ணோம், அதே மாதிரி தான் நான் எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சி அம்மா கெத்தாக வந்து நிற்கிறாங்க, சிரிக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல சக்தி நிப்பா, அவளை வச்சு தான் நான் சொன்னேன், இப்போ உன் மூஞ்சி போகிற போக்க பார்த்தா தோல்வி பயம் இப்பயே உன் கண்ணில் வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே அதிரடியாக வந்து நான் நிற்கிறது கன்ஃபார்ம் தான், இன்றைக்கே வந்து அப்ளை பண்ணிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே சக்தி வாழ்க சக்தி வாழ்கங்கிற மாதிரி ஏகப்பட்ட கூட்டம் வந்து சக்திக்கு பின்னாடி நின்னோன்னு வந்து நம்ம ரங்கநாயம்மா அரண்டு போயிட்டாங்க. போகிற போக பார்த்தா நீங்கள் இப்பயே ஜெயிச்சிருவீங்க போல இருக்கு. ஆமாம், இவ்வளோ நேரம் வந்து அநியாயம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கள எதிர்த்து நிற்க யாருமே இல்லை, ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினச்சா எங்களுக்கு சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரங்கநாயம்மா வந்து அசிங்கப்பட்டு வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. பூஜா வந்து ஏற்றி விட்றாங்க வெற்றியை. ஏய், நீ இப்போ உங்கள் அம்மா பக்கம் நிற்க போறியா இல்லை உன் பொண்டாட்டி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாட்டையும் வந்து கேட்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏய், ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் கண்டிப்பாக சக்தி வந்து இந்த போட்டியில் வந்து எங்கள் அம்மாவுக்கு எதிராக வந்து களத்தில் வந்து இறங்க மாட்டா, அது என்னால் 100% கான்ஃபிடென்ட்டாக என்னால் சொல்ல முடியுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி, ஏய் நிச்சயம் வந்து இதெல்லாம் கனவுல கூட நடக்காது. மீனாட்சி அவனோட வாக்குறுதி சக்திக்கு வந்து முக்கியம். அதான் சபையில் இருக்கும்போதே சொன்னாலே என்ன சொன்னா, வெற்றி நீ உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற, நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன், அதனால எப்படி அவ வாபஸ் வாங்குவா, அதெல்லாம் இல்லை வாபஸ் வாங்கியே ஆகணுங்கிற மாதிரி ரங்கநாயகம்மா வந்து சொல்லும்போது சக்திக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன முகத்தை வந்து பார்த்துட்டு இருக்கியா கண்ணாடியில்? ஆமாண்டா உனக்கு எப்படா தெரிஞ்சிச்சு? உன்னை நான் சந்திக்கணும், கோயிலுக்கு வா, எப்போதும் சந்திக்கிறோம்ல அந்த கோயிலுக்கு வானோன்னே, சரிடா என்னடா கூப்பிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் இல்லை ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், நீ எங்கே வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுண்டாங்கிற மாதிரி சக்தி வந்து யோசிச்சுட்டு அந்த கோயிலுக்கு வந்து வராங்க. வந்தோடனே சாமி கும்பிட்றாங்க. சரிடா கொஞ்சம் நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லும்போது, சக்தி இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகாக இருக்குமா, என்கிட்ட இருக்கிறதுலே இதுதான் கேவலமான புடவை, அதான் கட்டிட்டு வந்திருக்கேன். சக்திக்கு எதிராக எப்படி பந்து போட்டாலும் அது நோபாலாவே போகுதேங்கிற மாதிரி வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லைம்மா நீ ரொம்ப அழகாக இருக்க, டேய் ஐஸ் வருதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுவும் ஐஸ்லாம் வந்து விற்கலையே. ஏய் நான் ஒன்றை சொல்லலடா, காமெடி பண்ணாத, தள்ளி நில்லு, நான் போய் ஐஸ் வாங்க போகிறேன்னு சொல்லி எனக்கு மேங்கோ ஃப்ளேவரில் ஐஸ் வேணும்னு வெற்றியும் அதே மாதிரி வாங்கிக்கிறாங்க. காசு இந்த பையன்ட்ட வாங்கிக்கங்க, நிறையா வச்சுருப்பாங்க கொடுப்பான்னொன்னே வெற்றி வந்து காசு கொடுத்துட்டு அப்படியே வராங்க. சக்தி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், எங்கள் அம்மாவுக்கு எதிராக நிற்காம வாபஸ் வாங்கிடுறியா? டேய் நான் இன்னும் நிற்கவே இல்லை, அப்போனா உன் முடிவை வந்து மாற்றிக்கமா, நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்ல, எங்கள் அம்மாவோட வாக்குறுதி எனக்கு ரொம்ப முக்கியம், ஐஸ் நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி கிட்ட. என்னது ஐஸ் வந்து நல்லா இல்லையா? ரொம்பவே நல்லா இருக்கேம்மா, ஐஸ்லாம் நல்லா இருக்கு, நீ பேசுகிற கண்டென்ட் தான் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, முடிவு சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது என்னால் உடனே எல்லாம் சொல்லலாம் முடியாது, எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம சக்தி. அவகாசம்னா எத்தனை மணி நேரம்டி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 5 நிமிஷமா 10 நிமிஷமா 15 நிமிஷமா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு அவ்வளோ நேரம்லாம் வேணாம், நாளை காலையில் 7 மணிக்கு தான் சொல்ல முடியும். என்னடி சொல்கிற, நாளை காலையில் 7 மணிக்கு தான் சொல்லுவியா? ஏய் சீக்கிரம் சட்டு புட்டுன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா இன்னும் லேட் ஆகிடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பூஜாவும் சரளாவும் காமெடி பண்ணுறாங்க வீட்டில். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் வெற்றி வந்து வெற்றியோடலாம் வரமாட்டாமா, தோல்வியோட தான் வருவான், எப்படி இருந்தாலும் வந்து அவள் நோன் தான் சொல்லியிருப்பாள், அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்லும்போது, அண்ணி சாப்பிட போகலாம் அண்ணி, நாங்கள் வெற்றி வேறு வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோம், நீங்கள் வேணால் பசி தாங்க மாட்டீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி ரங்கநாயகி அம்மா கிட்ட வந்து பூஜாவும் சரளாவும் பேசுகிறாங்க. எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், அவன் வந்துட்டும் சொல்லும்போது, அம்மா அவள் எதுவுமே சொல்லலம்மா, நீ தான் எதுவுமே கேட்டிருக்க மாட்டியே, பொண்டாட்டியை பார்த்தோன்னா நிம்மதியாக சந்தோஷமாக வந்து ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து சிரிச்ச முகமாக ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்ருப்பீங்களே, என்ன இவ பார்த்த மாதிரியே சொல்கிறாளே, எங்கே சிரிச்ச முகமாக பேசணும், நான் தான் கெஞ்சினேன், ஆனால் அவள் முடியும்னு சொல்லலை முடியாதுன்னு சொல்லலை, டேய் நீ முதல்ல கேட்டியாடான்னு பூஜா வந்து கேட்குறாங்க. ஆமாம் நாளைக்கு சொல்கிறேன்ட்டு இருக்கா, நேரமாவது சொல்லியிருக்காளா, காலையில் 7 மணிக்கு சொல்கிறேன்ட்டு இருக்காமா அப்படின்னு சொன்னேன். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. காலையில் 6:45 ஆயிடுச்சு. வெற்றி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சக்திக்கு. நேரம் சொல்கிறேன் நீ ஆயிடுச்சு, இன்னும் 7 மணி ஆகலை, நீ வீட்டுக்கு வானோன்னே வீட்டில் வந்து நிற்கிறாங்க. முக்காடு போட்டு வந்து ஏறுறாங்க வண்டியில். என்னடி முக்காடு போட்டு வந்துட்டு இருக்க, நம்ம 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம், இப்போன்னு பார்த்து நம்ம 2 பேரும் சிச்சமும் பேசிகிட்டு இருந்தா செட் ஆகாதுல்ல. அப்போனா வெற்றி வந்து யாரோ ஒருத்தன் சக்திக்கு தெரியாமல் முக்காடு போட்ட ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறான்னு தெரியும்ல, இதெல்லாம் தேவையா? அதெல்லாம் இல்லைடா நீ போடா வண்டியை விட்றா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.